பீகார் மாநிலம் சுபௌல் மாவட்டத்தில் அதிர்ச்சியூட்டும் சம்பவம் ஒன்று வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. திருமணமான ஒரு பெண்ணுடன் தனிமையில் உல்லாசமாக இருந்த மதபோதகர் மற்றும் அந்த பெண்ணை பார்த்து ஆத்திரமடைந்த கிராம மக்கள் மரத்தில் கட்டி வைத்து தாக்கியிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக கூட்டப்பட்ட உள்ளூர் பஞ்சாயத்து மதபோதகர் மௌல்விக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க. அபராத தொகையை உறுதிப்படுத்தும் விதமாக மௌல்வியின் மோட்டார் சைக்கிள் மற்றும் மொபைல் போனை பிணையமாக வச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் தொடர்பான வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகி தற்போது வைரலாக பரவி வருகிறது. சம்பவம் குறித்து தகவல் கிடைத்த நிலையில் வைரலாகும் வீடியோவின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யும் பணி நடைபெற்று வருவதாகவும் தாக்குதலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை அடையாளம் காணும் பணி தீவிரமாக நடந்து வருவதாகவும் காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.